இது வந்து மேடமோட கொஸ்டின் தான்.
அவரை வந்துங்க நான் வந்துங்க என் பிறந்ததுல இருந்து பாக்குறேங்க.
என்னன்னா, பிஏ கிபி நம்ம நேற்று ஸ்டே பண்ணியிருந்தோம்ல, அதுல வந்து அவரோட பேரை வந்து குருதி கொடை வள்ளல்னு போட்டிருந்தாங்க.
80 வருஷமா அவங்க தான் எங்களுக்கு இயக்கம். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட அவர் ரெக்கார்டே பண்ணியிருக்காருன்றாங்க, 1000 தடவைக்கு மேல பண்ணியிருக்காரு, போட்டோவே இருக்கு.
ஆமா, செக்ரட்டேரியட்ல ஒரு போட்டோவே இருக்கு.
அப்போ மேடமோட கொஸ்டின் என்னன்னா, நம்மளாம் அஸ்ட்ராலஜர், நம்ம என்ன சொல்லுவோம், கர்மா அப்படின்னு.
1000 டைமுக்கு மேல பிளட் டொனேஷன் பண்ணிருக்காரு.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்காரு, அந்த புண்ணியம் ஏன் அவங்க பசங்களோட லைஃபை சேவ் பண்ணல, அவங்க வாழ்க்கை சரியில்லை, அவங்க வாழ்க்கை முறைகள்ல பிரச்சனைகள் இருக்குங்கிறாங்க. இது என்ன மாதிரி பேட்டர்ன், இதெல்லாம் என்ன மாதிரி நம்ம ஹேண்டில் பண்றது?
இப்போ ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா இந்த குடும்பத்தில் இருந்து உருவாகக்கூடிய வாரிசுகளுக்கு நேரடியாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரணும்னு எந்த விதமான அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட 4 ஜென்ரேஷன் 5 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இருந்து வரும். சரியா? இப்போ இவர் நல்லது பண்ணதுனுடைய கர்மாவும் அவங்களுடைய முன்னாடி இருந்த ஜென்ரேஷன், இவங்க கெட்டது இவங்களுக்கு நடக்கணுன்றதும் இவங்க லைஃப்ல இவங்களுடைய கெட்டதினுடைய ஜென்ரேஷன்.
லைவா லைவ்
இப்போ இவங்களுடைய விஷயத்தில் ராகு கேது மாந்தி இந்த 3 விஷயத்தை எடுத்துட்டு சனி அட்டாச்மெண்ட் பற்றி பார்த்தோம்னா எந்த இடத்துல எதனால பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கலாம். இதில் பாவ புண்ணியம் அப்படின்ற விஷயம் வந்து ரெண்டாவது கான்செப்ட். ஆனால் என்னன்னா இதுலேருந்து அவங்கள காப்பாற்றுனது உண்மையாலுமே அவங்க சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி. அவங்களால தான் சென்னையில் கல்வி நிறுவனங்கள் வளர்ந்தது. அவங்களால தான் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், இன்ன வரையும் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது.
காலேஜஸ்
ஆனால் அவங்க வாரிசுகள் யாருமே எங்கள் நேர் வீடு, நேர் ஆப்போசிட் வீடு, அவங்க யாருமே ஒன்றும் பெருசாக இதுவரையும் இல்லை. அதில் வந்து அந்த ராஜ்குமாரோட பையன் என் கிளாஸ்மேட்டு, நானும் அவனும் ஒன்றா படித்தோம். அவனும் எங்கே இருக்கான்லாம் இப்போ தெரியல, இறந்துட்டாங்க.
இறந்துட்டான் விஜய், சூசைட் பண்ணி இறந்துட்டான்.
அப்போது இது மாதிரி அவங்க பெண்களினுடைய வீட்லேயும் வந்து அவ்வளோ பெரிய வசதி, அவ்வளோ பெரிய வசதி, பெரிய நாடார் கம்யூனிட்டி ஃபேமிலி வர்றதுக்கு காரணம் வந்து பூர்வ ஜென்மத்திலிருந்து கடத்தப்படக்கூடிய விஷயங்கள் தான். அதுதான் வந்து ராகு கேது சனி இதோட மாந்தி எங்கே இந்த இடத்துல சம்மந்தப்படுதுன்னு பார்க்கிற பொழுது நம்மளுக்கு அது விட தெரியும். இந்த புண்ணியம் அவங்களுக்கு வருமா? வராது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் 5வது தலைமுறையில் இருந்தார். சுந்தர சோழரினுடைய முதலாம் சுந்தர சோழரினுடைய கடைசி 3வது ஆள். இப்போ முதலாம் சுந்தர சுந்தரின் மதுராந்தக சோழன் தான் அரசுக்கு வரணும். ஆனால் மதுராந்தக சோழன் வரல, ராஜராஜ சோழன் வரான். அப்போ மதுராந்தக சோழன் என்ன ஆனாரு? சுந்தர சோழன் செஞ்ச எல்லா புண்ணியம் மதுராந்தக சோழனுக்கு வரணும்ல, வரல. அப்போ அது ராஜராஜ சோழன் 2வது தலைமுறை. அது இந்த டீவியேஷனை தான் ராகுவும் மாந்தியும் கொண்டு வருவாங்க. அதை பார்த்து தான் சொல்ல முடியும்.
அருமை அருமை. கைதட்டுங்க.
மேடம் புரிஞ்சுதா?
நான் சொல்லட்டுமா? சிம்பிளா சொல்லட்டுமா? அதெல்லாம் முன்னோங்க செஞ்ச பாவ புண்ணியங்க.